Good morning. காலையில் டைம்.
ആ ടി വി എടുത്ത് തരാം.
மேமா வந்துட்டு அடுப்பு பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ഇവിടെ വന്നാൽ മതി, പോകണ്ട.
நான் இங்கே பால் வச்சுட்டேன். ஆளுக்கு
ம்.
ഇവിടെ പോയി തുടങ്ങിയാൽ അവിടെ അമ്പലത്തിൽ കൊണ്ട് ഒരു ദിവസം പൂരല്ലേ.
ஒரு வேலை கடை கடை நடக்குது. அப்படியே பாருங்கள், கிராமத்தில் காலையில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
രാധേഷേട്ടൻ പോണുണ്ടോ?
அப்படியே சுற்றி பார்த்துடலாங்களா சித்தி?
അറിയില്ല, ചേട്ടൻ ഒന്ന് പോയിട്ട് പോയിട്ടുണ്ടാവും.
அவங்க
ആനിവേഴ്സറി ആണേ, ആനുവൽ ഡേ ആണേ.
പിന്നെ എങ്ങനെ പോവും?
ഇല്ല, ഇത് അഞ്ച്.
டேய் டேய் டேய், தண்ணியில விளையாடாத, இங்க வா பட்டுக்குட்டி. பிச்சு புடும் பிச்சு.
எங்களுக்கு முன்னாடியே பசங்க எழுந்துக்கிறாங்க.
காலையில பாரு பனி பெய்யுது, சளி பிடிச்சுக்கோ வாடாம்மா. எஸ்.
തമിഴാ പറയണല്ലേ കാര്യമായിട്ട്.
ചിലപ്പോ മലയാളം അറിഞ്ഞുണ്ട്, അവിടെ തമിഴിലല്ലേ സ്കൂളില്.
അത് പറഞ്ഞല്ലോ.
ആ അതാണ്. പിന്നെ അടുത്ത കൊല്ലം അവിടെ ഇടുന്നുണ്ട്. അവിടെ പ്രിൻസിപ്പളോട് ഞാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്.
ഉം.
അഡ്മിഷൻ ഓപ്പൺ ആയി അവ- അവന്റെ സ്കൂളില്.
എവിടെ? പത്തന്നെ വേറെ സ്കൂളിലോ?
ആ അല്ല അല്ല അല്ല, അവന്റെ സ്കൂളില്.
വേറെ സ്കൂളിലോ?
വേറെ സ്കൂൾ എപ്പോഴാ ഓപ്പൺ ആയി ഞാൻ പറഞ്ഞുള്ളൂ മേമാടാ.
പറഞ്ഞു, പക്ഷെ അതൊരു സാമ്പത്തികമായിട്ട് ഒരുപാട് ബുദ്ധിമുട്ടുണ്ട്. പിന്നെ കുട്ടിക്ക് പഠിക്കാൻ ഒരുപാടുണ്ടാവും.
ആ ஓகே.
இது தாத்தா.
இல்ல சன்னு வந்துருச்சு பட்டு, ஆனா இன்னும் டார்க்கா வரல. வந்ததுக்கு அப்புறமா நம்ம போலாம், சரியா விளையாட? ஓகே. அடுப்பு பத்த வச்சுட்டாங்க.
ஒரு வழியாக போராடி இந்த அடுப்பை பற்ற வச்சுட்டாங்க. பனிக்காலம் இல்லைங்களா, விறகு கொஞ்சம் ஈரமாகவே இருக்குது.
இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்கா? ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கலப்பலாம் கலப்பலான்னு ஆகி போயிடும். இது சுடு தண்ணி குளிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க சித்தி. நான் டீ குடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். தண்ணி போகுது, இது ஆஃப் பண்ணிடுவோம். பனி பெஞ்சிட்டே இருக்கா.
இன்னும் கூட சூரியன் நல்லா வெளிச்சமாக வந்தால் தான் நம்மளால் வெளியில் இறங்கி வேலை பார்க்க முடியும். ஏன்னா தணுப்பு இருக்குது, குளிர். அப்படியே இங்கே பாருங்கள், லாஸ்ட் டைம் நாங்கள் வந்தப்போ இதெல்லாம் க்ளீனாலாம் இல்லை. அதுக்குள்ளே இப்போ வந்துட்டு எல்லாமே சூப்பராக பண்ணி வச்சுட்டாங்க. இந்த வாட்டி இன்னும் கூட காமாக இருக்குது வீடு. இங்கே பார்த்தீங்களா, சூடாக டீ, இஞ்சி நல்லா தட்டி போட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டாச்சு. பட் இதை எடுத்துகிட்டு வந்து எங்கள் சிட் அவுட்டில் உட்காந்துட்டு அப்படியே வெளிச்சத்தை பார்த்துட்டு கொஞ்சம் குளிர் வேறு இருக்குங்களா.
குளிருக்கு இதமாக இருக்கும் டீ. மணி ஏழே கால் ஆயிடுச்சு. மேமா வந்துட்டு ரேடியோ ஆன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ரேடியோ பின்னாடி ஓடிட்டே இருக்குது. காலையிலே டீ எடுத்துகிட்டு அப்படியே நடந்து வந்து இப்படி சுற்றி சுற்றி பார்த்துட்டு டீ குடிச்சிக்கிட்டே குளிரில் சூடாக டீ குடிச்சிக்கிட்டு செம்மையாக இருக்கும். உண்மையிலே இந்த லைஃப் கொஞ்சம் வாழலாம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. சிட்டி லைஃப்பும் நான் வாழறேன், கிராமத்து லைஃப்பும் நான் வாழறேன். சிட்டிலலாம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் என்ன பண்ணியிருப்பேன், வீட்டுக்குள்ளே தான் இருந்திருப்பேன். இந்த மாதிரி வெளியிலலாம் சுற்றி பார்க்க முடியாது. இப்போ பாருங்கள், டீ கிளாஸை கையில் வச்சுக்கிட்டு குளிரோடு சூடாக டீ குடிச்சிக்கிட்டு சுற்றி சுற்றி பார்க்குறதுக்கு சுகமாக இருக்குது. பனி வேறு பேஞ்சிட்ருக்கங்களாம் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது வர சில நேரத்தில். நம்ம வீடே பாருங்கள், ஆனால் விடிஞ்சிருச்சு, ஆனால் பனியாக இருக்குது. ஒரு எட்டு மணி வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வெயிலாக தான் இருக்கும். பசும்பால் குழந்தைங்களுக்கு வந்திருக்கு பாருங்கள். நாலு பாத்திரம் இருந்துச்சு. ஒன்றும் இல்லைங்க, டீ கிளாஸு டீ போட்ட பாத்திரம். சரி அதை கழுகலான்னு வந்தேன்னா பின்னாடி சத்தம் என்னை அப்படியே இழுத்துருச்சு. சரி பாருங்கள்,
வந்தாச்சு நம்ம கிராமத்துக்கு. ஸோ இனி கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் நம்ம வாழ்க்கையை வாழ போகிறோம். பசங்க செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க இயற்கையோட ஒரு வாழ்க்கையாக. என் ஹஸ்பண்டுக்கு இங்கேருந்து வெளியில் வர்றதுக்கே மனசு இல்லை. தடுக்கி விழுந்தா கேரளா தான் என் ஹஸ்பண்டுக்கு. ஸோ நானும் வேற இது பண்ணலை. ஓகே, அவர் பிறந்த வளர்ந்த மண் இல்லைங்களா, அதனால் நானும் தடுக்கி விழுந்தா கேரளான்னு ஆயிட்டேன். என்ன நாங்கள் வந்து இன்னும் இருக்கோம்ல, அடுத்தது மேற்கு பிளான் பண்ணியாச்சு. ஜனவரி அந்த புது வருஷம் பிறந்துட்டு தான் போகிற மாதிரி இது. அதுக்குள்ளே ரிட்டன் எப்போ வரலாம், வந்தே நாங்கள் இன்னும் ஊருக்கு போகலை, அதுக்குள்ளே மறுபடியும் எப்போ வரலான்றது நேற்று கான்வர்சேஷன் ஓடிட்டு இருந்தது. அணில் சத்தம், அணில் வருது. வாங்க இங்கே தான் எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் மூத்தார் வந்திருக்காரு. இங்கே வந்து சுக்கு தண்ணி வச்சுருக்காங்க குடிக்கிறதுக்கு. இது கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த தண்ணி வைக்கணும் குளிக்கிறதுக்கு.
வெளியில் எல்லோரும் வந்திருக்காங்க. இப்போ தான் சித்தி வந்து டீ எடுத்துகிட்டு போனாங்க டீ குடிக்கிறதுக்கு. அவங்க விளக்கேற்றிட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு இன்றைக்கி அவங்களுக்கு, எடுத்துகிட்டு வெளியில் போயிருக்காங்க டீயை.
எடு குட்டியோலு.
അവിടെ ഇരിക്കാനല്ലേ അവർക്ക് മണ്ണ് കിട്ടിയാലോ കളിക്കാൻ.
ஆ
பசங்க இங்கே வந்ததுலேருந்து அந்த மண்ணில் தான் இருக்காங்க. மண்ணை விட்டு எழுந்துக்கவே மாட்டேங்கிறாங்க. இதில் மண் அபிஷேகம் வேறு நடக்குது. டெய்லி ஷாம்பு போட்டு குளிப்பாட்டுறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சளியும் பிடிச்சிருச்சு பாப்பாவுக்கு.
என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் அது ரெண்டு மடங்கு ஆகுது. இங்கே பாருங்கள், நம்ம பூஜை ரூமு. சித்தி வந்துட்டு விளக்கேற்றிட்டு டீ குடிச்சிட்டு இருக்காங்களா. நான் எல்லாமே பார்த்துட்டு இருப்பேன், என்னெல்லாம் நடக்குது. பசங்களையும் பார்த்துக்கணும், கிச்சன் வேலையும் பார்த்துக்கணும். அதனால் நான் உள்ளே வெளியே நடந்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா பசங்க வெளியில் இருக்காங்க இல்லைங்களா. ஸோ உள்ளே வந்துட்டு அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன், சுக்கு தண்ணி. அது கொதிக்கணும், அதையும் நான் பார்த்துக்கிட்டேன். இங்கே பசங்களையும் ஒரு கண் வச்சுக்கிட்டேன். நம்ம பொழப்பு பெரும் பொழப்பாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. இன்னும் சூரியன் வ வர வர பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது.
காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா தோசை தான். எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து உப்புமா வந்திருக்குங்களா, பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இந்த டீ சாப்பிட்றவங்களுக்கு டீ சூட் பண்ணிகிட்ருக்கோம். உப்புமாவுக்கு பழம், பழம் இல்லைன்னா எப்படி, அதனால் பழம். ஸோ இப்படி தான் இருக்கும் காலையில் கிச்சன். இன்னும் சாப்பிட வருவாங்க. சாப்பிட வரும்போது தோசை சூடாக ஊற்றி கொடுக்கணும் இல்லையா, அதனால தான் வெளியில் வச்சுருக்கோம். பப்படம் காய்ச்சியாச்சு உப்புமாவுக்கு. ஸோ அதான் பப்படம் ஃபுல்லாக இருக்குங்களா. இந்த அப்பளம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாற்பது ரூபா இங்கே பப்படம். உளுந்து மட்டும்தான் இருக்கும், அரிசி இருக்காது. சுடு தண்ணி பசங்களுக்கு போட்டிருக்கேன். மணி ஒரு எட்டரை தான் ஆகுது. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு தான் குளிப்பாட்டணும். இது வந்துட்டு ஜீரக தண்ணி இன்னைக்கு ஆஃப் பண்ணிடலாம். இது பச்சை பழம். இது வந்து உப்புமாவும் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து வந்திருக்கு. இந்தா
இது
ஸ்வீட்டா? முதல்ல இதை சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் ஸ்வீட் தரேன். Okay okay yes.
கார்ப்பரேஷனுக்கு இப்போ தான் கால் பண்ணியிருக்காங்க மேமா. அது என்னென்னா, கார்ப்பரேஷனில் தண்ணிக்கு வந்துட்டு மந்த்லி ஒரு அமௌண்ட்டு பே பண்ணி தான் நம்ம வாங்குறது. கொஞ்ச நாள் அதை ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க, இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ட்ரம்மில் வந்துட்டு தண்ணி ஃபுல்லாக்கி வச்சுருவாங்க, மோட்ரு அடித்து அதை எடுத்து செடிங்களுக்கு ஊற்றுவாங்க. இப்போ அதை தான் சித்தி பண்ணிகிட்டே இருக்காங்க மேமா. பசங்க பாருங்கள் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்களா. நான் வந்துட்டு தண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் கூட வெயில் வந்துச்சுன்னா குளிப்பாட்டி விட்டுடலாம் பசங்களை அப்படி சொல்லிட்டு.
ஒரு பத்து மணிக்கு குளிப்பாட்டினா போதுமா?
ആയിരം രൂപയ്ക്ക് ഒരു ചുരിദാർ,
ആയിരം രൂപയ്ക്ക് മൂന്നെണ്ണം.
ഒരു ചുരിദാർ ഡ്രസ് മെറ്റീരിയൽ വെറും ആയിരത്തി അഞ്ഞൂറ് രൂപയ്ക്ക് ഒരു സാരി.
നിങ്ങളെ പட்டு
നോക്കട്ടെ.
രണ്ട് ചുരിദാർ വിട്ട് കിടക്കില്ലെന്നാ രണ്ട് വിട്ട്.
ഏ, ആയിരം രൂപയ്ക്കോ?
നോമിയേ കിട്ടിയില്ലെങ്കിൽ ഇല്ല ഇല്ല, അമ്മ അങ്ങനെയില്ല.
ആയിരം രൂപയ്ക്ക് രണ്ട് ചുരിദാറോ?
അമ്മജി രണ്ട് ചുടിദാറ് പണവും മടിക്ക് തരും.
ഉം.
ഇത് വായിച്ചു നോക്കില്ല ചേച്ചി? ഇതേതാണ്?
அவரானால்
പണ്ട് സന്ധ്യക്ക് ഹിന്ദിക്കാർ ചുരിദാർ
നിങ്ങൾ ഇത് കൂപ്പൺ കിട്ടിയില്ലെങ്കിൽ രണ്ട് ചുരിദാർ പണവും മടക്കി തരും ഇപ്പം തന്നെ.
ம், இப்போ தானே கொடுக்கும் நீங்களான
ഇപ്പം തന്നെ തരും. നിങ്ങൾ ഇപ്പം തന്നെ കൂപ്പൺ ഉണ്ടെങ്കിൽ ഇത് ഗിഫ്റ്റ് ഉണ്ടാവും. ഇതുപോലത്തെ ഉള്ളിൽ ടോക്കൺ ഉണ്ടാവും.
என்ன போறீங்க பார்த்துட்டு தண்ணியை கிடிக்காம? ஆ எடுங்க, தண்ணியா இருக்கால.
പൈസ പോയില്ലല്ലോ.
கிறிஸ்மஸ் இருக்கு, நியூ இயர் இருக்கு, என்ன?